2019 காண போனவர் என்ன, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாலியல் வழக்குகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு, என்ன இடங்களை ஆக்கிரமிப்பு வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கில் ஆள் கடத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வழக்கில் எஸ்கேப் ஆனவர்.
ஆமா. ம். ஆள் கடத்தல்.
கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா எங்கே இருக்காருன்னே தெரியல. மதுரை ஆதீனம் வழக்கு என்ன ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் சீடராக எடுத்துட்டு அவர் அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணாருன்னு சொல்லி பழைய இறந்து போன மதுரை ஆதீனம் அவர் என்ன பண்ணாரு, இல்லை இல்லைன்னு சொல்லி அப்புறம் விரட்டி விட்டாரு.
ஆமா. ம். ஆதீனம். ம்.
ஆனால் நான் வந்து உள்ள எனக்கு வந்து அந்த இது இருக்கு, உரிமை இருக்கு, நான் வந்து மதுரை ஆதீனம் அலுவலகத்துக்கு நான் போவேங்கிற.
ம்.
உண்மையிலேயே கைலாசா எங்க இருக்கு, இல்லை நீங்களா எங்க இருக்கீங்கன்னு கேட்குற மாதிரி கேட்டிருக்காரு.
<laughs>
கேட்டப்ப இன்னைக்கு என்ன ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா, நீ ஆஸ்திரேலியா பக்கத்துல நாங்கள் இருக்கிறோம், கைலாசாங்கிறது இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசா அப்படிங்கிறது நாங்கள் அங்கே இருக்கோம், தோட்டம் போடுறதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் இடம் வேணும், ஒரு 25 வருஷத்துக்கு நீங்கள் வேணா பண்ணிக்கங்கன்னு அவர் சொல்ல போக, அதான் அந்த 25 வருஷம் அக்ரிமெண்ட்டை 1000 வருஷம் அக்ரிமெண்ட்டாக இவங்க டாக்குமெண்ட்டை மாத்துறாங்க.
ம். ம். கைலாசா. ம். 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 மாத்துறாங்க.
அதை தான் வந்து எக்ஸ்போஸ் ஆகி மாட்டிட்டாங்க. இந்த 20 பேர் போனாங்கல்ல, இந்த டூரிஸ்ட் விசால போய் டக்குன்னு நாடை உருவாக்குற ட்ரை பண்ணிட்டு ஈரான் ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம். ஆமா. <laughs> ஈராக், இஸ்ரேல். <laughs>
இல்லை இல்லை நாங்கள் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசாவை நாங்கள் உருவாக்கிட்டோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோர்ட்டில் போய் நீங்கள் சாதாரணமாக சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு சிறப்பு உரையாடலுக்காக செந்தில் சார் நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Sir, United States of America, United Kingdom மாதிரி இப்போ United States of Kailasa, Australia பக்கத்தில் அந்த நாடு இருக்கு அப்படின்னு ஒரு இன்னைக்கு ஒரு பரபரப்பு செய்தி.
Kailasa
திடீர் திடீர்னு நித்யானந்த பரபரப்பாக வருவார். சமீபத்தில் அவருடைய காணொலி கூட திருவண்ணாமலைக்கு வந்த மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் அது ஃபேக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஒரு தீவை வாங்கி அது ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாஷா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
2019 காண போனவர் என்ன, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாலியல் வழக்குகள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு, என்ன இடங்களை ஆக்கிரமிப்பு வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கில் ஆள் கடத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வழக்கில் எஸ்கேப் ஆனவர்.
ஆமாம். ம். ஆள் கடத்தல்.
கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா எங்கே இருக்காருன்னே தெரியல.
ம்.
பட் பார்த்தீங்கன்னா கைலாசாவை வந்து உருவாக்கிட்டேன் அப்படின்னாரு. பாஸ்போர்ட்டு, கொடி, விசான்னு அடிச்சு விட்டாரு.
விசா. <laughs> ஆமாம்.
கிட்டத்தட்ட ஐநா வரைக்கும் போனாங்க இல்லை, ஐநா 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 சபையிலேயே பேசுனாங்கன்னு நினைக்கிறேன்
ஆமாம், ஒரு கான்ஃபரன்ஸில் அவங்க சீடர் ஒருத்தவங்க மா விஜயா நித்யானந்தான்ற ஒரு லேடி.
ஒருத்தர். அவங்க பேசி அப்புறம் வந்து யூஎன் வந்து இல்லை இல்லை நாங்கள் ஒன்றும் அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ற அளவுக்கு நித்யானந்தா ஒரு ஆட்டம் ஆட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஆதீனம் வழக்கு என்ன ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் சீடராக எடுத்துட்டு அவர் அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணாருன்னு சொல்லி பழைய இறந்து போன மதுரை ஆதீனம் அவர் என்ன பண்ணார், இல்லை இல்லைன்னு சொல்லி அப்புறம் விரட்டி விட்டாரு.
ஆமா. ம். ஆதீனம். ம்.
ஆனால் நான் வந்து உள்ள எனக்கு வந்து அந்த இது இருக்கு, உரிமை இருக்கு, நான் வந்து மதுரை ஆதீனம் அலுவலகத்துக்கு நான் போவேங்கிற மாதிரி சொல்லி அந்த வழக்குல தான் இன்னைக்கு திருப்பி போயிருக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
நேரம் போயிருக்காங்கன்னா நித்யானந்தா தரப்புல ஒரு சீடர் வந்து இன்னைக்கு வந்தப்பதான் ஜட்ஜு கேட்குறார், மதுரை ஹைகோர்ட் ஜட்ஜு, உண்மையிலேயே கைலாசா எங்க இருக்கு, இல்லை நீங்களா எங்க இருக்கீங்கன்னு கேட்குற மாதிரி கேட்டிருக்காரு.
ஆ. ஓ. ம். ம். <laughs>
கேட்டப்ப இன்னைக்கு என்ன ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா, நீ ஆஸ்திரேலியா பக்கத்துல நாங்க இருக்கிறோம், கைலாசாங்கிறது இப்போ நீங்க சொன்னீங்கல்ல யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசா அப்படிங்கிறது நாங்கள் அங்கே இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்காங்க.
ம். ம். கைலாசா.
அதாவது என்ன வேடிக்கையான ஒரு விஷயம்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமேசான் காடை வாங்குறதுக்கு பொலிவியாவில் போய் அதை ஒரு டீம் என்னன்னா டூரிஸ்ட் விசால போகிறாங்க, ஒரு 20 பேர் போய் அங்கே அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு 25 வருஷம் அக்ரிமெண்ட்டு ஒரு ஆள்கிட்ட போடுறாங்க.
ம். பொலிவியால பெரிய ம்.
என்ன, ஆமாம், பௌரியான்னு சொல்லி அங்கே ஒரு பழங்குடியினர் இருக்காங்க.
1000 ஏக்கருக்கு மேல. ம்.
அவங்களோட போய் பார்த்து சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு, நாங்கள் இதெல்லாம் அதாவது என்ன சொல்றது, தோட்டம் போடுறதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் இடம் வேணும், ஒரு 25 வருஷத்துக்கு நீங்கள் வேணால் பண்ணிக்கங்கன்னு அவர் சொல்ல போக, அதான் அந்த 25 வருஷம் அக்ரிமெண்ட்டை 1000 வருஷம் அக்ரிமெண்ட்டாக இவங்க டாக்குமெண்ட்டை மாத்துறாங்க.
ம். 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 மாத்துறாங்க.
அதை தான் வந்து எக்ஸ்போஸ் ஆகி மாட்டிட்டாங்க. இந்த 20 பேர் போனாங்கல்ல, இந்த டூரிஸ்ட் விசால போய் டக்குன்னு நாடை உருவாக்குற ட்ரை பண்ணி போய் அவனுங்களை என்ன பண்ணிட்டான், பொலிவியா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் திருப்பி விரட்டி விட்டான்னு வச்சுங்களேன்.
ம். ஆமா. <laughs> ம். ம்.
இப்போ உண்மையிலேயே ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல இருக்குதா இல்லையான்னு இன்னையிலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு பரபரப்பு. இவ்வளோ மத்தியில் அங்கே ஈரான் ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஈராக், இஸ்ரேல். <laughs>
இல்லை இல்லை, நாங்கள் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசாவை நாங்கள் உருவாக்கிட்டோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோர்ட்டில் போய் நீங்கள் சாதாரணமாக சொல்ல முடியாது சந்திரு.
சொல்ல முடியாது.
ஏன்னா நீங்கள் என்ன காரணம்னா ஜட்ஜு கேட்குறாங்க, உண்மையிலேயே கைலாசா இருக்குதா, நித்யானந்தா எங்கே இருக்கிறாருன்னு அந்த வழக்கில் கேட்குறாங்க.
ம். <clears throat> ம். ம்.
ஆனால் ஒருத்தர் சீடர்னு சொல்லிட்டு இருக்க ஒரு லேடி அங்கே போய் உட்காந்து பேசுனாங்க. என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆஸ்திரேலியா பக்கத்தில் நாங்கள் ஒரு நாட்டை உருவாக்கிட்டோம் இருக்கிறோம்னு சொல்றது வந்து எந்த வகையில் அது வந்து சாத்தியம் அப்படின்லாம் தெரியல.
ம். ம்.
பட் இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் உண்மையிலேயே ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்கலாம்.
தெரிய வரும்.
என்ன சொல்றாங்கன்னா, அதாவது சின்ன சின்ன தீவுகளை வந்து அதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அது பெரிய லெவல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல உங்களுக்கு.
கண்டிப்பா.
சாதாரணமாக ஒரு 200-300 பேர் இருக்கிற ஒரு சின்ன தீவா கூட இருக்கலாம்.
ம்.
என்ன அதுக்கு ஒரு பெரிய பில்டப் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசாங்கிற அளவுக்கு பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
<laughs>
ஆமாம், நம்ம என்ன பண்ண போறாங்க? பட் ஸோ அப்படி ஒரு இருந்ததுன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து பதில் சொல்லி ஆகணும்.
ம்.
ஏன்னா ஒரு கைலாசான்னு உண்மையிலேயே ஒரு நாடு இருக்கா அப்படிங்கிறத இந்தியா வந்து சொல்லியே ஆகணும், ப்ரூவ் பண்ணியே ஆகணும்னு வச்சுக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு வந்தாகணும். யூஎன் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. என்ன அடிப்படையில இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்காங்கன்னு தெரியல.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு சாதாரண ராஜசேகரன் அப்படிங்கிற பேரோட பிறந்தவர், சேலம் பக்கத்துல பிறந்து இன்னைக்கு ஒரு பெரிய தன்னைத்தானே கடவுள்னு அறிவிச்சுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாப்புல.
சந்திரன். ஆமா ஆமா,
இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுல அவர் மேல வழக்குகள் இருக்கு, பாலியல் வழக்கு இருக்கு, ஆள் கடத்தல், அப்புறம் அந்த சொத்தை அபகரிக்க முயன்ற வழக்கு அப்படின்னு இருக்கு. இப்ப இந்தியா விட்டு தப்பிச்சு போய் ஒரு நாடை உருவாக்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா இந்திய கவர்மெண்ட்ல எந்த அளவுக்கு அவர் இன்ஃப்ளூயன்ஸா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு இருக்கு அதிகாரிகள் மட்டத்துல.
கண்டிப்பா.
ஏன்னா அவருடைய சீடர்களே நிறைய பேர் அதிகாரிகள் சர்க்கிள்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த அளவுக்கு போய் பண்ணிட முடியுமா? வெளிப்படையா இப்படி பண்ண முடியுமா?
இல்லை, எனக்கு தெரிந்து ரொம்ப செய்ய முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அதாவது நான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறத அதை வேற மாதிரி சொல்றது.
ம்.
நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கேன், அவர் தலைமறைவா இருக்காரு, ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அது வந்து அவருக்கான பிஸ்னஸ் குறைஞ்சிரும்ல, அவருக்கான ஆசிரமத்துக்கான ஒரு ஆட்கள் வர்றது குறைஞ்சிரும், அவர் பேசுறதை கேட்க முடியாது.
ஓகே. ம். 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 ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் இல்லை இல்லை நான் வந்து கைலாசான ஒரு நாடை உருவாக்கி அங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வேற மாதிரி ஒரு இமேஜ் ஏற்படுத்துறதுக்கு நித்யானந்தா ஒரு முயற்சி பண்றாரு அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆள் கடத்தல், பாலியல் வழக்கு, இதெல்லாம் இல்லை ஓடி போன ஒருத்தர் என்ன ஒரு டெய்லி வீடியோ போட்டுட்டு கையில ஜாலியாக பேசிக்கிட்டு, ஆமாம் லைவ்ல பேசிட்டு என்ன இது இல்லை.
ம். ம். ஜாலியா லைவ் ஸ்ட்ரீம் வேற.
என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி பாஸ்போர்ட்டு, கொடி, இது கைலாசால நீங்க வந்து இதாகணும், குடியுரிமை வேணும்னா யார் யாராக இருக்கணும், எப்படி எப்படிலாம் இருக்கணும்னு அதுக்கு ஒரு பெரிய இதெல்லாம் விதிமுறைகள்லாம் போட்டு பண்ணதெல்லாமே வந்து ஒரு ஃபேக்கு தான்.
ம். ம். <laughs> விதிமுறைகள் வேற.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
பட் என்னன்னா இன்னைக்கும் ஒரு தலைமறைவா இருக்காரா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் ஜட்ஜி கேட்குறாரு, எங்க இருக்காரு அவர் அப்படின்னு கேட்குறப்ப தான்.
ம். ம்.
ஏன்னா இந்த வழக்கு நம்மள்ட்ட இல்லை.
ம். ம்.
சரி, நீங்க வந்து பாலியல் அதே மாதிரி வந்து ஆட்கடத்தல் வழக்கு இங்கே கிடையாது, கர்நாடகாவில் தான் இருக்கு.
ம். கர்நாடகா.
என்ன ஸோ அதனால நம்ம ஏன்னா இது ஒருவேளை ஆள் கடத்தலும் பாலியல் வழக்கா இருந்தால் இன்னைக்கு கோர்ட்டுடைய கேள்வி வேற மாதிரி இருக்கும்.
ம்.
என்ன பண்ணியிருப்பாங்க, இன்டர்போல் பிடிங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டாங்கன்னு சொல்லுவார் ஜட்ஜு.
ம். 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 ம்.
பட் இங்கே வந்து ட்ரெஸ்பாஸ் வழக்கு தான் இங்கே இப்போ நம்மளுக்கு நடக்கிறது வந்து மதுரையுடைய ஆதீன அலுவலகத்துக்குள்ள அத்துமீறி அந்த வழக்குங்கிறதுனால நம்ம ஜட்ஜும் ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்கல அப்படின்னு தான் பார்க்குறேன் சந்திரன்.
ம். ம். அத்துமீறி நுழைஞ்சு. ம். கண்டிப்பா சார். இப்போ இடையில 2023, 24 காலகட்டத்தில் தான் அவங்க யுனைடெட் நேஷனில் போய் அந்த ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸில் அவங்க பெண் சீடர் கலந்துக்கிட்டு நித்யானந்தாக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு ஓப்பன் ஃபோரம்ல மீடியாவில் பேசுகிறப்ப தான் அது இதாச்சு. அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 30 மாகாணங்களில் இந்த சிஸ்டர் சிட்டின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ நியூயார்க்கில் வந்து ஒரு சிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியை வந்து சிஸ்டர் நேமில் வந்து வேற நாட்டிலையும் அதே நேம் பண்ணி அந்த கல்ச்சுரல் பார்ட்னர்ஷிப்காக பண்ணுவாங்க.
அது மாதிரி கைலாசாவுக்கும் நியூயார்க் மாகாணத்துக்கும் நிறையா ஒப்பந்தங்கள் MOU sign பண்ணியிருக்கிறாங்க, மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹைப் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஒரு பெரிய ஃப்ராடு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதெல்லாம் ரத்து பண்ண இது பண்ணாங்க. அது இந்தியாவுக்கு ஒரு கெட்ட பேராகவும் பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பரவுச்சு. மோடி இல்லை இந்த கவர்மெண்ட் வந்து இதை பத்தின எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கலையா அப்படிங்கிற ஒரு கோணமும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான், அதுக்கு தான் ஒரு பெரிய பாதுகாப்பு இந்துக்கள் நாடு அப்படின்னு ஒரு இமேஜ் ஏற்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் அதில் வந்து பெருசாக கேட்க மாட்டாங்க. பிஜேபி கவர்மெண்ட் நம்மளை வந்து பெருசாக நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நினைக்கிறார். அதனாலதான் அவருடைய ஒரு முகமூடி போட்டுக்கிட்டாங்கல்ல, இந்துக்கள் நாடு அப்படின்னு நம்ம உருவாக்கிட்டோம் நாங்கள்.
சாவரன் ஹிந்து
ஆமா, நீங்க அதனால நீங்க கொடியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இந்துக்கள் நாடுக்கான அந்த ஒரு இது, இந்த லிங்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிடுறதுனால என்ன நினைச்சிட்டு இருக்காரு, ஸோ நம்மளுக்கு வந்து பெருசாக நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, பிஜேபி இருக்க வரைக்கும் நம்ம சேஃப்டியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் என்னைக்கு மாறும்னு சொல்ல முடியாது. கோர்ட் ஒரு நாள் திடீர்னு ஃபைன் மார்னிங் கூப்பிட்டு அரெஸ்ட் பண்றது சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை. நீங்கள் ஒரே மாதிரி தான் நீரவ் மோடி, என்ன விஜய் மல்லையா, அதே மாதிரி
கைலாசா, நித்யானந்தா,
கைலாசா, நித்யானந்தா அந்த ஒரு கேட்டகிரி தான். பட் அவங்கெல்லாம் வேற மாதிரில தன்னை காட்டிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு லைன்ல அவங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நித்யானந்தா வேற ஒரு லைன்ல ஒளிஞ்சுக்கிட்டு, பட் அதுக்கு வேற மாதிரி காரணம் கேட்டு கைலாசா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுதான், அது எல்லாத்துக்கும் அதுதான் உண்மை, அதுதான் வச்சுக்கிறேன். அதனால ரொம்ப நாள் ஓட்ட முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் வந்து நித்யானந்தா பெரிய அவருக்கான சூழ்நிலை வந்து ரொம்ப டைட் ஆயிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
மாட்டிக்குவாரு. கண்டிப்பா சார். இப்போ ஏற்கனவே முன்னாடி வந்து இந்த ஈக்வடார் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன நாடுகள் இருக்கு, அது பக்கத்துல தீவு இருக்கு, அங்கதான் கைலாசா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, அதுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, இருக்குன்னு சொன்னாங்க
இப்போ ஆஸ்திரேலியா பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலத்துல கைலாசா நாடு இங்கதான் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
உடனே ஆமா, வித்தின் ஹவர்ல வித்தின் 10 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம்.
அது ம் ம்
புரியுதுங்களா? இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டுக்கு இந்தியன் கவர்மெண்ட் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கொடுத்தா உங்களை சுற்றி இருக்கிற நாடுகள் என்னென்ன நாடு இருக்கு, கைலாசான்னு ஒன்று இருக்குதா, அடுத்தது யூஎன் கூப்பிட்டு ஒரு கேள்வி, ஏதாவது நீங்கள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கீங்களா, யூஎன்ல ஏதாவது மெம்பர்ஷிப்பில் அதில் இருக்குதான்னு கேட்டால் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
ம் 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 ம்
பட் எதான் சொல்கிறேன், ஏதோ ஒரு தீவு ஒரு கெஸ்டாவாக ஒரு எடுத்து அதை ஏதாவது கான்டாக்ட் எடுத்து இருந்திருக்கணும், இப்போ இருக்கலாம், அது வேணா சொல்லலாம்.
ம் ம் ஓகே.
ஏன்னா ஏற்கனவே ட்ரை பண்ணுறாங்களே அவங்களுக்கு, ஏற்கனவே பொலிவியாவில் ட்ரை பண்ணி அமேசானில் ட்ரை பண்ணி பார்க்குறாங்கல்ல, அமேசான் காடுகளில் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
ஆமா ஆமா. ம் ம்
அந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பணம் கொடுத்து ஒரு வாடகைக்கு ஒரு தீவு எடுத்து வச்சிருக்கலாம்.
ம் ம்
அதை இவங்களாக பெரிய லெவலில் உருவாக்கி கைலாசா நாடு அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
குறை. ஸோ இப்போ அந்த பணம் அப்படின்னு வர்றப்ப இவரை நித்யானந்தாவை சுற்றி இருக்கக்கூடிய இன்னொரு செய்தி, பெரிய அளவுக்கான பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா
ஒரு தீவையே விலக்கி வாங்கி அதை நாடாக்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பணத்தெல்லாம் எப்படி அவர் அந்த அளவுக்கு சேர்ந்திருப்பாரு அப்படிங்கிறது.
லைவ்லயே இருக்காரு அவர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரீம்லயே வந்து உபன்யாசங்கள் பண்றாரு, என்ன கேள்வி பதில் பண்றாரு, அதுக்கான யூடியூப்ஸ், அதுக்கான வருமானங்கள், அது ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்றாங்கல்ல அவங்களுக்கு. ஆசிரமங்கள் இன்னும் நீங்க ஃபாரின்ல இருக்குங்க. நித்யானந்தாவுடைய கேள்வியை கேட்டு அவர் சொல்றவருடைய பிரசங்கத்தையும் அவருடைய உபன்யாசத்தையும் கேட்கறதுக்கே ஆட்கள் இல்லை, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இன்னும் இருக்கிறாங்க. ஸோ நீங்க அவங்க டொனேஷன் நிறையா கொடுக்குறாங்க, என்ன புரியுதுங்களா? அடுத்து இந்த யூடியூப்ல நிறைய அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால பணத்துக்கு எனக்கு என்னமோ பெரிய லெவலில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம்.
பிரச்சனை இல்லை,
ஆமாம்,
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.